சிவனடியாரா வாழ்ந்து பாருங்க, அந்த சுகம் தெரியும். பண்டாரம்பா, பரதேசிம்பா, சோத்து மூட்டம்பா, உண்டை கட்டிம்பா, சாமியாரும்பா. நீங்க சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை நோ சூடு நோ சொரண. என்ன சொல்லணும்? யார் சொன்னா? நம்ம தலைவன் சொல்லியிருக்கிறார். யாரு? கைலாசா உருவாக்குனவர். என்ன சொல்றாரு? நோ சூடு. ஆமா, என்ன சத்தம் போட. அதே வீடு தான், அதே டிவி தான், அதே சம்சாரம் தான், அதே புள்ள தான், அதே சோறு தான், அதே குழம்பு தான். 40 வருஷமா அதுதான் சாப்பிட்றோம். இன்னமோ நாளைக்கு என்னமோ கட்சியில போய் சேர்ந்துட்டா தங்க காசா கொட்டுறது மாதிரி. நீ என்ன பண்ணினாலும் கொடிதான் காட்டணுமே தவிர இந்த சிவன் கோயில வந்தா மட்டும்தான் உங்களுக்கான மரியாதையும் சாப்பாடு போட்டு வாங்க சிவமே வாங்க ஐயான்னு கைகரம் இருகரம் கூப்பி உங்களை மதிக்கிற ஒரே இடம் சிவாலயம். இதை யாராவது மறுக்க முடியுமா? கோயில போய் விளக்கு ஏற்றுங்க. விளக்கு ஏற்றினால் விதி மாறும். ஏன்? விளக்கு ஏற்ற ஏற்ற விதி மாறும். எவர் சதி செய்தாலும் மதி அணிந்தவன் உன் கதியை காப்பாற்றுவான். சுவாமி சாதாரணமான தெய்வம் கிடையாது. சிவன்கிட்ட யாரும் பக்கத்துல வரவே முடியாது. அதனாலதான் அவன் சோதிக்கிறான்னு ஒதுங்கி போயிடுறாங்க. அவன் பக்கத்துல வர வர நீ சாதிக்க வைக்கிற ஒரே தெய்வம் சிவன், சிவன், சிவன். சிவனை மாதிரி ஒரு எளிமையான தெய்வம் யாரும் கிடையாது, வலிமையான தெய்வம் யாரும் கிடையாது, உரிமையான தெய்வம் யாரும் கிடையாது. அவன் தாயும் தந்தையுமாக நிற்கிற தெய்வம், அருள்ஜோதி தெய்வம், நம்மையெல்லாம் ஆட்கொள்ளுகிற தெய்வம், அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் அறிவோடு நிற்கிற பர தெய்வம் சிவன். சிவனை வழிபட்டா காசு கிடைக்குமா? சந்தேகம். சிவனை வழிபட்டா பதவி கிடைக்குமா? சந்தேகம். ஆனா சிவனை வழிபட்டா ஒன்னே ஒண்ணு கிடைக்கும், மனசுல தைரியம் கிடைக்கும். சர்தா போடா அப்படிங்கிற தைரியம் கிடைக்கும். உன் முன்னாடி பாம்பே வந்து நின்றாலும், ஓ இதுதானா, போ போ ஓரமா போ. கரப்பாம்பூச்சியை பார்த்து பயந்த நீங்கள் ஆரூர் பெருமானையும் அம்பலவான பெருமானையும் வழிபட வழிபட கருணாக பாம்பே வந்தாலும் அதற்கு பாலும் தேனும் வைத்து நகர்ந்து செல்ல சொல்வீர்களே தவிர பயந்து ஓட மாட்டீர்கள். ஏன்? அந்த மனோதைரியம் இறைவன் கொடுப்பார். உடம்புல வியாதி வராது, வந்தாலும் அந்த வியாதி நீங்கும்.